ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேனலில் ஒரு சூப்பரான நல்ல டேஸ்டியான அதே டைம் கொஞ்சம் கூட மசாலா உதிராமல் நல்லா கிறிஸ்பியாக இருக்கிற மாதிரி ஒரு மீன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சின்னதாக ஒரு தக்காளியை மிக்சியில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துட்டு அதில் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி கரைசல் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒன்றரை டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் சீரகம், சோம்பு ஒரு டீஸ்பூன், மிளகு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு மூணு கொத்து நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்கலாம், தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். இதில் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், அப்புறம் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உப்பு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய், எந்த எண்ணெய்னாலும் பரவாயில்ல, தேங்காய் எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா இன்னும் நல்ல ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ அரைச்சதை ஒரு பிளேட்டில் சேர்த்துட்டு நான் வந்து ஒரு ஒன்றரை கிலோ மீன் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மீனில் மசாலா எல்லாத்தையும் நல்லா தடவிடலாம். இப்போ மீனை வந்து ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற விடுங்க. மீனில் உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே இறங்கி நம்ம பொரிக்கும் போது மீன் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லா மீன்லேயும் மசாலா தடவியாச்சு. நான் கொஞ்சம் சங்கரா மீன் சங்கரா மீன் அப்புறம் கட்லா மீன் எடுத்திருக்கேன். ரெண்டும் சேர்த்து ஒரு ஒன்றரை கிலோ இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலேயே நல்லா ஊற வச்சாச்சு. இப்போ தோசைக்கல்லில் நம்ம கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம ஊற வச்சுருக்க மீனை இந்த மாதிரி ஒன்று ஒன்றா சேருங்க. இப்போ மீன் சேர்த்துட்டு ஒரு மூணு நிமிஷம் நல்லா வேகவும் திருப்பி போட்டுட்டு மறுபடியும் ஒரு மூணு நிமிஷம் திருப்பி போட்டு நல்லா மீன் வந்து நல்லா கிறிஸ்பி ஆகணும், அந்த அளவுக்கு பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு சூப்பரான மீன் வறுவல் ரெடி ஆகிடும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.